உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள்: Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
தமிழக முதல்வர் தங்க தளபதி மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி காஞ்சிபுரம் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளரும் தனியார் இன்டர்நேஷனல் ஸ்கூல் தாளாளரும் சமூக ஆர்வலருமான திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோனேரிக்குப்பம், திம்மசமுத்திரம், வெள்ளை கேட், கூரம் கேட், ஜே நகர், வால்செட்டி சத்திரம், ஓரிக்கை, பிள்ளையார்பாளையம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஊர்களைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள், குழந்தைகள் என 100க்கும் மேற்பட்டோருக்கு இனிப்பு, அறுசுவை உணவு, பட்டாசு பாக்ஸ் உள்ளிட்ட தீபாவளி பரிசு தொகுப்பினை அவரது திருக்கரங்களால் வழங்கினார். இதில் கழக மூத்த முன்னோடிகள், கழக தொண்டர்கள், கழக உடன்பிறப்புகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தீபாவளி பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்ட அனைவரும் பள்ளியின் தாளாளர் சமூக ஆர்வலர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து கௌரவித்து தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புரு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasiva.